Purananuru padal. முன்கை பற்றி நடத்தி. பாடியவர் வன்பரணர். திணை பொதுவியல் துறை முதுபாலை. ஐயோ எனின் யான் புலியஞ் சொலே. அணைத்தனன் கொளினே அகன்மார்பிடுக்க லேன். என்போல் பெருவிதிர்ப்பு உறுக நின்னே. இன்னாது உற்ற அறனில் கூற்றே. திரைவளை முன்கை பற்றி. வரைநிழல் சேர்கம் நடந்தே சென் சிறிதே. காதலன் பின்னே காதலி செல்கிறாள். காட்டுவழி அது. புலி தாக்க வருகிறது. எதிர்த்துப் போராடினான். புலியால் தாக்கப்பட்டு விழுந்து கிடக்கிறான். இவன் தாக்குதலுக்கு இரையான புலி ஒருபுறம் கிடக்கிறது. காதலி காதலனை கட்டி அணைத்து வாரி எடுக்கிறாள். அவன் வலி பொறுக்க முடியாமல் ஐயோ என்கிறான். இந்த பின்னணியில் அவள் சொல்வதாக பாடல் அமைந்துள்ளது. நீ ஐயோ எனின் நான் மீண்டும் புலி வருகிறதோ என்று அஞ்சுகிறேன். உன்னை அணைத்து அழைத்து கொண்டு செல்லலாம் என்றால் அணைத்த மார்பிலிருந்து என்னை எடுக்க முடியவில்லை. நீ இப்படி சாயும்படி யமன் புலி வடிவில் வந்த யமன் உன்னை தாக்கியிருக்கிறான். உன்னை இப்படி தாக்கிய கூற்றுவன் என்னைப் போல துன்புறட்டும். வளையலணிந்த என் கையைப் பற்றி கொண்டு நட. சிறு நிழலுக்கு செல்ல. காதலனுடன் காதலி காட்டு வழியே செல்கிறாள். புலி தாக்கியதில் காதலன் காயமடைகிறான். அவனை அணைத்து தூக்கி கொண்டு செல்ல முயல்கிறாள் காதலி. காதலன் வலியால் துடிக்கையில் அவன் ஐயோ என்று சொல்வதைக் கேட்டு புலி வந்துவிட்டதோ என பயப்படுகிறாள். அவனை விட்டு நகர முடியாமல் தவிக்கிறாள். புலி வடிவில் வந்த யமன் அவனை தாக்கியதை எண்ணி வேதனைப்படுகிறாள். அவனை நிழலுக்கு அழைத்து செல்ல கரம் கொடுக்கிறாள். தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamilpaiyan2 subscribe பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.